Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் இலக்கணத்தில் நம்ம சொல் இலக்கணத்தை முடிச்சாச்சு. சரிங்களா? எழுத்து இலக்கணம் முடிச்சிட்டோம், சொல் இலக்கணம் முடிச்சாச்சு. ஓகே, அதை தொடர்ந்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது பொருள் இலக்கணம். சரிங்களா? ஸோ பொருள் இலக்கணம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்வுக்கு தேவையான பொருள் இலக்கணம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாழ்வியலுக்கான பொருள் இலக்கணம். சரியா? அதாவது தமிழர்கள் வந்து இந்த பொருள் இலக்கணத்தை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இரண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம். சரியா? இந்த அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம், இது ரெண்டும் சேர்ந்தா பொருள் இலக்கணம். சரியா? அந்த பொருள் இலக்கணம் வந்து 5 இலக்கணங்கள்ல மூன்றாவதா இருக்குது. ஓகே, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. சரியா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா பொருள் இலக்கணத்துக்கு மூன்றாவது இடத்தை வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அப்பேற்பட்ட பொருள் இலக்கணத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். சரியா? ஓகே, அதில் வந்து நம்ம இந்த வீடியோல குறிப்பாக வந்து அகப்பொருளை பற்றி தான் நம்ம முழுசாக பார்க்க போறோம். சரியா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அதாவது ஒரு இரண்டு பேர் வந்து உரையாடாமல் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு உண்டான பாயிண்ட்டை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். சரியா? ஓகே, பொருள் இலக்கணம். இப்போ பொருள்னா என்னன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். பொருள் என்பது ஒழுக்க முறை. ஓகே, பொருள் என்னன்னா ஒரு மனிதன் வாழ்வதற்குண்டான ஒழுக்க நெறிகளை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து இந்த பொருள் இலக்கணம். சரியா? அவனுடைய சிறப்பை பற்றியும் அவனுடைய உயர்வை பற்றியும், ஓகே, அவனுடைய பர்சனல், ஓகேவா, வெளியே சொல்லக்கூடிய விஷயங்கள், சொல்ல முடியாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையாக பிரித்து சொல்லக்கூடியதானது இந்த பொருள் இலக்கணம். சரியா? ஓகே, தமிழர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்வியலை அகம் புறம் என வகுத்தார்கள். இதனை பொருள் இலக்கணம் என்று இருக்கிறது. அது வாழ்வியல் முறையை, ஓகே, அது வாழ்வியல் முறையை அகவாழ்வு புறவாழ்வுன்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சாங்க. அந்த அகவாழ்வு புறவாழ்வு சொன்ன அந்த வாழ்வியல தான் நம்ம என்ன சொல்லணும்னா பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரியா? அப்பேற்பட்ட அந்த பொருள் இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம் ரெண்டு வகைப்படும். சரியா? ஓகே, ஏன் நம்ம இந்த வீடியோவில் அகப்பொருள் இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போறோம். சரியா? அப்போ அகப்பொருள் இலக்கணம் எதை பத்தி சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைவன் தலைவிக்கிடையான உறவு நிலையை பற்றியும் உரையாடலை பற்றியும் சொல்லக்கூடியதான் வந்து அகப்பொருள் இலக்கணம். அகம்னா என்னன்னா உள்ளம், புறம்னா வெளியே. ஓகே, மனிதனுடைய உள்வாழ்வு, அகவாழ்வு, புறவாழ்வு, அதான் வந்து மீனிங். ஓகே, அகவாழ்வுனா உள்ள மனசுல நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து சொல்லக்கூடியதான் வந்து அகவாழ்வு, அகப்பொருள் இலக்கணம். சரியா? அப்போ தலைவன் தலைவி அவங்க இருவருக்கும் இடையே நடைபெறக்கூடிய உரையாடல்கள், உறவுகளை பத்தி சொல்லக்கூடியதான் இந்த அகப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அகப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா சொல்லக்கூடிய திணைகளை வந்து அகத்திணை மொத்தம் 7 வகைப்படும். சரி, என்னது அகத்திணைகள் மொத்தம்? சரி, ஒரு நிமிஷம் இருங்க. அந்த தலைவன் தலைவியோட உறவுகளை பற்றி சொல்லக்கூடியது அகத்திணைகள்னு சொல்லுவாங்க. அந்த அகத்திணைகள் என்ன சொல்றாங்க, மொத்தம் 7 வகைப்படும். ஓகே, என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோ கொடுத்துருக்காங்க பாருங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. சரியா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது 5 நமக்கு தெரியும். ஓகே, கைக்கிளை, பெருந்திணை இது சேர்ந்தது தான் 7 திணைகள். இது 7மே அகத்திணைகள். அப்ப அகத்திணைகள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். நம்ம திணைகள் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பொதுவா திணைகள்னு கேட்டாலே என்னன்னா 5 வகையா நம்ம ஞாபகம் வச்சிருப்போம். சரியா? ஆனா அகத்திணைகள் என்பது எத்தனை வகைப்படும்? மொத்தமா 7 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. சரியா? இதுல இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய இந்த 5 என்ன சொல்லுவாங்கன்னா அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முதல்ல கூடிய 5 திணைகள் அது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை வரைக்கும் இருக்கிறத என்ன சொல்லுவாங்க? அன்பின் 5 திணைகள் அல்லது அன்பின் ஐந்திணைகள்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. சரியா? ஓகே, அது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திணைகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகப்பொருள், இந்த திணைகள் 5 திணைகள் வந்து 3 பொருள்களுக்கு உரியது. சரியா? முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இந்த முதற் பொருள்னா என்ன குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா அவங்க நிலத்தை பத்தியும், சரியா, நிலமுறை, நில வகையை பத்தியும் பொழுதுகளை பத்தியும் சொல்லக்கூடியதான். பொழுதுகள், நில வகை அப்படின்போது பார்த்தீங்கன்னா எந்த நிலத்தை, குறிஞ்சினா எந்த நிலத்தை சார்ந்தது, மருதம்னா எந்த நிலத்தை சார்ந்தது, நெய்தல்னா எந்த நிலத்தை சார்ந்தது, அதை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து பொழுது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பெரும்பொழுது, சிறு பொழுதுன்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. சரியா? பெரும்பொழுது, சிறு பொழுது. பெரும்பொழுதுனா என்னன்னா ஒரு வருஷத்தை பகுக்கக்கூடியது பெரும்பொழுது, ஒரு நாளை பகுத்து பிரிக்கக்கூடியது சிறும்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் மாதம் அது பெரும்பொழுதுனா நேரம் அது சிறும்பொழுது. ஓகேங்களா? அப்ப 24 மணி நேரத்துல எவ்வளவு நேரம் அப்படி பிரிக்கிறது வந்து சிறும்பொழுது பிரிப்பாங்க. பெரும்பொழுதுனா 12 மாதங்களை பிரிக்கக்கூடியது. இதான் வந்து பெரும்பொழுது சிறும்பொழுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம், முதல் பொருள் பார்த்தாச்சு. கருப்பொருள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த நிலங்களை வாழக்கூடிய, இப்போ குறிஞ்சி நிலம் நான் சொல்லிட்டேன். இப்போ குறிஞ்சி நில மக்கள் யார், அங்கே வசிக்கக்கூடிய மக்கள் என்ன, அவனுடைய வாழ்க்கை முறை என்ன, அவனுடைய தெய்வம் என்ன, அவனுடைய உணவு என்ன, அவனுடைய பழக்க வழக்கம் என்ன, சரியா, அவனுடைய விலங்கு என்ன, இதெல்லாம் பற்றி பிறகுதான் கருப்பொருள். அதனுடைய இப்போ குறிஞ்சி நிலம்னா என்னென்ன இருக்கும் அங்கே, சரியா, அதை பற்றி சொல்லக்கூடியது என்னது, மக்கள் பண்பாடு, கலாச்சாரம், மொழியை பற்றி சொல்லக்கூடியது அது அந்த கருப்பொருள். அடுத்து உரிப்பொருள்னா அந்த மக்களுடைய ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடியதான் உரிப்பொருள். அந்த அந்த நிலத்துக்குன்னு உரிய பொருள் எது, அதான் உரிப்பொருள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதை நம்ம பார்க்க போறோம். இது மூணு தான் நம்ம பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் முதற் பொருள்னா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். முதற் பொருள் என்பது நிலமும் பொழுதும் முதற் பொருள் எனப்படும். ஓகே, நிலமும் பொழுதும். நிலம் அப்படின்னும் போது 5 திணைகளுக்கு ஐ வகை நிலங்கள் இருக்கு. சரியா? 5 நிலங்களுக்கு 5 திணைகளுக்கு 5 வகை நிலங்கள் இருக்கு. அதே மாதிரி பொழுதும் 2 வகை இருக்கு. ஃபர்ஸ்ட் நிலங்களை நம்ம பார்க்கலாம். நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வகை திணைக்கும் 5 வகை நிலத்தை சார்ந்தது. இப்போ எக்ஸாம்பிள் குறிஞ்சி திணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மலையும் மலை சார்ந்த இடத்தை என்ன சொல்லலாம்? குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மலையும் மலை சார்ந்த இடங்களை வந்து எதை சொல்லுவாங்க? குறிஞ்சி. அடுத்தது காடும் காடு சார்ந்த இடத்தை என்ன சொல்லுவாங்க? முல்லை. காடும் காடு சார்ந்த இடம் முல்லை. அடுத்தது வயலும் வயல் சார்ந்த இடம் வந்து மருதம். அடுத்தது கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். அடுத்தது சுரமும் சுரம் சார்ந்த விஷயம். ஓகே, அதனால பாலை, அதாவது மணலும் மணல் சார்ந்தன்னு சொல்லுவாங்க. அது சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை. அப்படின்னா மணல், மணலும் மணல் சார்ந்த இடமும் என்ன சொல்லுவாங்க? பாலை அப்படின்னு குறிப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொறுத்துகளை நிறைய வாட்டி TNPSC கேட்டிருக்காங்க. சரியா? ஐவகை நிலங்களை திணையுடன் பொறுத்துக அப்படின்னு கேட்பாங்க. சரியா? குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடம். சரியா? குறிஞ்சி மலை எங்க இருக்கும்? மலையில தான் இருக்கும். நீலகிரி மலை நம்ம பார்த்துருப்போம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் குறிஞ்சி மலர் பூக்கும். அது எங்க பூக்கும்? மலைகளில் தான் பூக்கும். அப்போ குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லைனா காடும் காடு சார்ந்த இடமும். முல்லைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுல தான் பூக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அடுத்து மருதம். மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். மருத நில மக்கள்னா உழவர்கள் நம்ம பார்த்துருக்கோம். மருத நில மக்கள்னா நம்ம தமிழ் புக்லேயே பார்த்துருக்கோம். மருத நில மக்கள்னா உழவர்கள். அப்போ உழவர்கள்னா வேலை சொல்லுவாங்க, வயல்ல தான் இருப்பாங்க. அப்போ வயலும் வயல் சார்ந்த வந்து மருத நிலம். அடுத்து நெய்தல் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். இது நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். அடுத்தது பாலை என்பது மணல். பாலைவனம். பாலைவனம் எப்படி இருக்கும்? ஃபுல்லாவே மணலா இருக்கும். சரி, இந்த ஷார்ட்கட் வச்சாலும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பொழுது. பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பொழுது சிறு பொழுது என 2 வகைப்படும். ஓகே, என்னது இந்த பொழுது எத்தனை வகை பிரிக்கிறாங்க? பெரும்பொழுது சிறு பொழுதுன்னு சொல்லிட்டு 2 வகையாக பிரிக்கிறாங்க. சரியா? ஓகே, பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பெரும்பொழுதுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஆண்டின் 6 கூறுகளை பெரும்பொழுது என்று நம் முன்னோர்கள் பிரித்துள்ளனர். ஓகே, ஒரு ஆண்டை ஒரு வருஷத்தை 6 சரிபாதியா பிரிச்சு குறிப்பிட்டதான் வந்து பெரும்பொழுது. அப்போ ஓராண்டுனா 12ன்னு சொல்லுவாங்க. அப்போ 12 மாதங்களா? அப்போ 12 மாதங்களை வந்து பிரிக்கிறாங்க. 6ஆ பிரிச்சாங்கன்னா எவ்வளோ வரும்? அப்போ 6ஆ பிரிச்சிருக்கான்னு அர்த்தம். சரி, அப்போ 2 2 மாதங்கள் வரும். அப்போ 12 பை 6 போட்டால் 2. அப்போ 2 மாதங்கள் வந்து ஒரு பொழுது. ஒரு பொழுதுக்கு எத்தனை ஒரு பெரும்பொழுதுக்கு எத்தனை காலங்கள்? 2 மாதங்கள். அப்படி பார்த்தா தானே அது ஒரு வருஷத்துக்கு 6 பெரும்பொழுதுகள் வரும். சரியா? அந்த 6 பெரும்பொழுதுகள் என்னத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் நீங்க கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி ஆகணும். இதுவும் சரி, இந்த சிறு பொழுதும் சரி. ஓகே, அதுக்கடுத்து கருப்பொருள்னு ஒன்று வரும். அதை நீங்க கண்டிப்பா இதாச்சும் நீங்க கொஞ்சம் ஃப்ளூக்லையாச்சும், அதாவது சாய்ஸ்லாச்சும் விடலாம். ஆனா நீங்க சாய்ஸே விடுறது அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது. கார்காலம். ஓகே, அந்த காலம் வந்து 6 பெரும்பொழுதுனா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். கார்காலம்னா பொதுவாக வந்து மழை காலத்தை குறிப்பிடுவாங்க. கார்காலம்னாலும் மழைக்காலம்னாலும் ஒண்ணுதான். குளிர்காலம் குளிர் வரக்கூடியது. இப்போ நம்ம கார்காலம்னா ஆவணி புரட்டாசி மாசம்லாம் என்னது நல்லா மழை பெய்யும். குளிர்காலம் அதுக்கப்புறம் ஐப்பசி கார்த்திகை வந்து நான் அப்பதான் குளிர் ஆரம்பிக்கும். ஆனா குளிர் ஆனால் பனி பொழியாது. பனி பொழியக்கூடிய மாதம் முன்பனி காலம். மார்கழித்துல தான் வந்து பனி பெய்யும். பாடலாம் பார்த்தீங்கன்னா பனி இல்லாத மார்கழியா, பகல் இல்லாத பறை இல்லாத சாரி படை இல்லாத மன்னனான இருக்கும். ஓகேவா? அப்போ அப்படின்னு பார்த்தா பனி வந்தாலே அது மார்கழி மாதம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது முன்பனி அப்படின்போது அப்போதான் வந்து தீவிரமாக இருக்கும், பனி ரொம்ப ஓவராக கொட்டும். அது ஒரு பின்பனி காலத்தில் என்ன ஆகும்னா பனி கொட்டுறது கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சிட்டே வந்துடும். மாசி பங்குலாம் வந்து வெயில் ஆரம்பிச்சிடும். அப்புறம் இளவேனில் முதுவேனில்னா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெயில் கலந்த காலங்களை சொல்லுவாங்க. சரியா? அப்போ எது பிரிக்கிறாங்க? மொத்தம் 6 வகையாக பிரிக்கிறாங்க. கார் காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர், முதுவேநீர். சரிங்களா? கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர். இதை இந்த ஆர்டரில் படிச்சு வச்சா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? நான் கொடுத்துருக்க ஆர்டரில் படிச்சிங்க. ஏன்னா சிறும்பொழுதுகை அந்த வரிசைப்படுதுன்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது எது வரும் ஃபர்ஸ்ட்டு? கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர். சரியா? அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஓகே, அடுத்தது நீங்க மாதங்கள் பார்க்கும்போது எது வரும் ஃபர்ஸ்ட்? இளவேநீர் தான். ஏன்னா சித்திரை தானே ஃபர்ஸ்ட் மாதம். அப்போ பார்த்தீங்கன்னா இளவேநீர், முதுவேநீர், கார், குளிர், முன்பனி, பின்பனி அப்படி வரும். சரியா? அது மாதிரி அவ்வளோ டீப்பாலாம் கேட்க மாட்டாங்க. நீங்க இந்த ஆர்டர் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அடுத்து நம்ம பெரும்பொழுது பார்த்தாச்சு. அடுத்து சிறும்பொழுது. சிறு பொழுது அப்படின்னும்போது ஒரு நாளில் 6 கூறுகளை சிறு பொழுது என்று கூறுவர். சரியா? நான் முதலே சொல்லியிருக்கேன். 6 பெரும்பொழுது, 6 சிறு பொழுது. சரியா? ஒரு வருஷத்தை 6ஆ பங்கிட்டா பெரும்பொழுது, ஒரு நாளை 6ஆ பங்கிட்டா சிறு பொழுது. சரியா? இப்ப சிறு பொழுது 6 அப்படின்னும்போது பார்த்தீங்கன்னா 24/6 போட்டீங்கன்னா வரும் 4 24. அப்ப 4 மணி நேரம். ஓகே, நம்ம 2 மாசம் ஒரு பெரும்பொழுது பார்த்தோமா, இங்க வந்து ஒரு சிறு பொழுதுக்கு 4 மணி நேரம். ஓகேவா? அதை பாருங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா காலை, நண்பகல், ஏற்பாடு. சரியா? காலை மொத்தம் இன்னும் 5 இருக்கு, நான் சொல்றேன். இன்னும் மொத்தம் 6 இருக்கு, அது மேல இருக்கு, நான் சொல்றேன் பாருங்க. காலை, நண்பகல், ஏற்பாடு. காலைனா வந்து காலைல 6 மணில இருந்து 10 மணி வரைக்கும் இருக்குது காலை பொழுதுன்னு சொல்லுவாங்க. காலையில நம்ம என்ன சொல்றோம்? பொதுவா 10 மணி வரைக்கும் தான் காலைன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஆச்சுன்னா மதியம்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா அது நண்பகல். நண்பகல்னா என்ன? 10 மணில இருந்து 2 மணி வரைக்கும். காலைல 10 மணில இருந்து 2 மணி வரைக்கும் இருக்குது என்ன சொல்லுவாங்க? நண்பகல். அடுத்தது ஏற்பாடு அப்படின்னா பிற்பகல் 2 மணில இருந்து 6 மணி வரைக்கும் இருக்குது ஏற்பாடு. சரியா? ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்பாடுல இருந்து ஏற்பாடு, ஏற்பாடு ஞாபகம் வச்சுங்க. ஓகே, 2 மணில இருந்து 6 மணி வரைக்கும் இருக்குது என்ன சொல்லுவாங்க? ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது மாலை. மாலை அப்படின்னும் போது நம்ம தெரியும் 6 மணிக்கு மேலதான் மாலை அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அப்போ 6 to 10. அடுத்து யாமம் அப்படின்போது 10ல இருந்து 12. ஓகே, வந்து யாமம் என்பது 10 to 12. அதாவது நைட்டு மிட் நைட் எப்போ வரும்? யாமம். அப்போ நண்பகல்னா மதியம். சரியா? நடு மதியம் 12 மணி. நள்ளிரவு 12 மணி எப்போ வரும்? யாமத்துல வரும். ஓகே, நைட்டு 10 மணிலேருந்து அதிகாலை 2 மணி வரைக்கும். அடுத்து வைகறை. வைகறை துயிலேன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓகேங்களா? அப்படின்னா என்னது? வெடிகாலை எழுந்துரு அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னா 6 மணிக்குள்ள எழுந்துடும். 2 to 6 மணிக்குள்ள எழுந்து தான் அது வைகறை துயில் எழுதல். அந்த வைகறை காலத்துல நம்ம துயில், அதான் வைகறை துயில் எழுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப என்ன பார்த்திருக்கோம்? காலை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. காலைனா 6 to 10 காலையில, 10 to 2 நண்பகல், மதியம் 2 to 6 ஏற்பாடு. ஓகே, அப்புறம் 6 to 10 மாலை, அப்புறம் 10 to night 10 to 2 யாமம், அப்புறம் நைட்டு 2 to 6 Vaigai, திரும்ப 6 to 10 வந்துடும் காலை வந்துடும். இது ஆறுமே என்னது? சிறு பொழுதுகள். ஓகேவா? இதுல பார்த்தீங்கன்னா இந்த ஏற்பாடுனா என்னன்னு சொல்றாங்க பாருங்க. எல்னா என்னன்னா ஞாயிறு குறிக்கும். ஓகேவா? பாடு என்பது என்னன்னா மறையும் நேரத்தை குறிக்கக்கூடியது. அப்போ எல்பாடு அப்படின்னா அந்த ஞாயிறு மறையக்கூடியதுக்காக தான் அந்த எல்பாடு, எல் குடல் பாடு தான் ஏற்பாடுன்னு சொல்லிட்டு மாறுது. ஓகேவா? அடுத்தது இப்போ நம்ம பெரும்பொழுது சிறும்பொழுது பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இப்போ நம்ம முதற் பொருள் முடிச்சாச்சு. மொத்தம் என்ன பண்ண அந்த திணைகளுக்கு 5 திணைகளுக்கு மொத்தம் 3 பொருள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இதில் நம்ம முதற் பொருள் முடிச்சாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது கருப்பொருள். சரியா? கருப்பொருள் அப்படின்னா ஒவ்வொரு நிலத்திற்கும் பெரும்பொழுது சிறும்பொழுது ஒன்று போல வராது. அதையும் இங்க சொல்லிடுறாங்க பாருங்க. அதாவது எல்லாத்துக்குமே வந்து நண்பகலே வராது, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இளவேனில் காலமே முதுவேனில் காலமே வராது. ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு பொழுது, ஒவ்வொரு சிறும்பொழுது இருக்கும், ஒவ்வொரு பெரும்பொழுது இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இதை வச்சு நிறைய ஆட்மைன் அவுட்ல கேட்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து 6 பெரும்பொழுதுகளும் எந்த திணைக்கு வரும்னு கேட்பாங்க. அப்போ நம்ம மருதம், நெய்தல். அப்போ நம்ம கொஸ்டின் கொடுக்கலாம், 6 பெரும்பொழுதும் வரக்கூடிய திணை எதுன்னு கொடுத்துட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை கொடுத்துருவாங்க. அப்போ இது 6 பொழுது வரும், மருதம் மட்டும்தான் வரும். அதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முல்லை நிலத்திற்குரிய, ஓகே, முல்லை நிலத்திற்குரிய சிறுபொழுது இது மாலை, அதை ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஓகே, இப்போ இதில் பாருங்க, குளிர்காலம். குறிஞ்சிக்கு என்ன வரும்? குளிர்காலம், முன்பனி காலம். ஓகே, குளிர், குறிஞ்சி, குளிர், முன்பனி. இது சிறுபொழுது என்ன? யாமம். சரியா? குளிர்காலம் எப்போ நம்ம குளிரும்? நைட்டு நள்ளிரவு தான் நம்ம குளிர் எடுக்கும். அப்போ யாமம்ன்றது நள்ளிரவுனா வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது முல்லை. முல்லைன்னா அது கார்காலம். முல்லைனா முல்லைன்றது ஒரு பூன்னு வச்சுக்கலாமா? இப்போ கார்னா மழை காலம். அப்போ முல்லைனா வந்து காடும் காடு சார்ந்த பகுதியும். நம்ம காடு ஏன் வளர்க்குறோம்? மழை பெருத்து தான் வளர்க்குறோம். அப்போ காடுனாலே கார்காலம். சூப்பர். ஓகேவா? அடுத்தது மாலை. முல்லை மாலை, முல்லை மாலை நான் வச்சுக்கலாம். ஓகேவா? முல்லை மாலை, முல்லை மலர் மாதிரி முல்லை மாலை. அடுத்தது மருதம்னா 6 பெரும்பொழுது வரும். மருதத்துக்கும் நெய்தலுக்கும் 6 பெரும்பொழுதுகளும் வரும். 6 பெரும் என்னது? கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். இந்த 6 பெரும்பொழுதுகளும் மருத நிலத்துக்கும் வரும், நெய்தல் நிலத்துக்கும் வரும். சரியா? ஓகே. அடுத்து வந்து வைகறை ஏற்பாடு. வைகறை எதுக்கு வரும்? மருதத்துக்கு வைகறை. மருதம்னது வைகறை. நெய்தலுக்கு வந்து ஏற்பாடு. நெய்தல்னா ஏற்பாடு. அடுத்தது பாலை. பாலை வந்து இளவேனில், முதுவேனில், பின்பனி. இது எல்லாமே வெயில் இருக்கக்கூடியது. பாலை எப்படி இருக்கும்? கடுமையான வெயில் இருக்கும். ஓகேவா? அது இளவேனில், முதுவேனில், பின்பனி. ஓகே. முன்பனி என்ன நான் சொல்லியிருக்கேன்? முன்பனினா மார்கழி மாதம் நல்லா குளிர் இருக்கும். பின்பனியில வந்து குளிர் குறைஞ்சி வெப்பம் அடிக்க ஆரம்பிக்கும். சரியா? அந்த பங்குனி மாசம்னா பங்குனி உத்திரனே சொல்லுவாங்க. சரியா? இந்த அதே சொல்லுவாங்களேப்பா, கத்திரி வெயில்னே சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாம் அந்த அந்த காலத்தான் இருக்கும். அப்போ இளவேனில் முதுவேனில் பின்பனி வந்து எதில் வரும்? பாலையில வரும். பாலையில நண்பகல், நண்பகல் தான் அதிகமாக இருக்கும். சரியா? நண்பகல்னா நமக்கு தெரியும் வெயில் அதிகமாக எங்கே இருக்கும், எப்போ இருக்கும்? நண்பகல் மதியம் 12 மணிக்கு தான் வெயில் உச்சநிலையில இருக்கும். ஏன்னா உச்சிக்கு வரும். அப்போது பாலைவனத்தில் வெயில் தான் அதிகமாக இருக்கும். அப்போ நண்பகல், அவ்வளோதான், சிம்பிள். இது நீங்கள் யோசிச்சாலே போட்டுலாம், ரொம்ப இதில் மனப்பாடம் பண்ணுற அவசியம் கிடையாது. ஓகே, அடுத்தது ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இவையெல்லாம் கருப்பொருள்கள். சரியா? இதான் சொல்றாங்க. அப்போ கருப்பொருள் என்னன்னா ஒரு நிலத்தில் கூடிய தெய்வம், அது அந்த நிலத்துக்கு என்ன தெய்வம், அந்த மக்களை என்ன அழைப்பாங்க, அவனுடைய தொழில் என்ன, அவனுடைய விலங்கு, ஓகே, அவனுடைய வாழ்க்கை முறை, இதெல்லாமே சொல்லக்கூடியதான் கருப்பொருள் அப்படின்னு சொல்றாங்க. குறிஞ்சி நிலத்துக்கு தெய்வம் இருக்கும், மக்கள் இருப்பர், உணவும் இருக்கும். இதே போன்று ஒவ்வொரு நிலத்திற்கும் தனித்தனியே தெய்வம் முதலாக தொழில் வரையில் தனித்தனியே இருக்கும். அப்போ என்னன்னா ஐவகை நிலத்துக்கும் எல்லாமே தனித்தனியா இருக்கும். இப்போ முருகன்னா முருகனே ஐந்து நிலத்துக்கும் கிடையாது கடவுள். ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்காங்க, ஒவ்வொரு தொழில் இருக்கு, ஒவ்வொரு தெய்வம் இருக்கு. அதை பத்தி அங்க கொடுத்துருக்காங்க. அதான் வந்து கருப்பொருள். இந்த பாக்ஸ் தாங்க ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாக்ஸ். இது நீங்க அதாவது உருண்டு படிப்பீங்களோ, பிறண்டு படிப்பீங்களோ, நின்று படிப்பீங்களோ, உட்காந்து படிப்பீங்களோ, படுத்து படிப்பீங்களோ, நடந்து படிப்பீங்களோ, ஆனா இதை படிச்சுட்டா ஒரு மார்க் இருக்கு. ஓகேவா? கண்டிப்பா இப்போ ரீசெண்டான எக்ஸாமோட இதுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ வரக்கூடிய தேர்விலும் இதுல இருந்து கேள்விகள் கண்டிப்பா இருக்கும். குரூப் 2 குரூப் 4 லெவலில் ஒரு கொஸ்டின் எல்லாம் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புரிஞ்சு படிங்க, புரியலையா மனப்பாடம் பண்ணுங்க, வேற வழியே கிடையாது. சரியா? ஓகே, நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தெய்வம். தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஓகேவா? இப்போ தெய்வத்தை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அப்போ தெய்வம் அப்படின்னும் போது குறிஞ்சினத்துக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு வந்து கொற்றவை. இதெல்லாம் ஹைலைட் பண்ணதான் ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்காக மற்றெல்லாம் படிக்கணும்னா மற்றதும் படிக்கணும், இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். தெய்வம், மக்கள், பூ, பறவை, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. இன்னும் கீழே ரெண்டு இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். சரியா? அடுத்த மக்கள் அப்படின்னும் போது வெற்பன், குறவர், குரத்தியர். குறிஞ்சில மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க? குறவன், குரத்தியர், வெற்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. முல்லையின மக்களை வந்து தென்றல், ஆயர், ஆய்ச்சியர். தென்றல், ஆயர், ஆய்ச்சியர். காடு தானே, காடு என்ன பண்ணாங்க? மாடு தான் மேய்ப்பாங்க. அடுத்தது மருதம் வந்து உழவன், உழவர், உழத்தியர். ஓகே, ஊரன், உழவர், உழத்தியர். ஊரன், உழவர், உழத்தியர். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெய்தனத்துக்கு சேர்ப்பன், பரதன், பரத்தியர். சேர்ப்பன், பரதன், பரத்தியர் வந்து நெய்தனத்துக்கு. பாலைவனத்துக்கு எயினர், எயிற்றியர். பாலைவனம் என்ன வரும்? எயினர், எயிற்றியர். அடுத்தது உணவு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா மலைநெல். ஏன்னா குறிஞ்சி வந்து மலை சார்ந்த பகுதி அப்படிங்கும்போது மலைநெல் தான் வரும். அடுத்தது வந்து முல்லைநிலத்து வந்து வரகு சாமை, காடுகளை வரகு சாமை தான் அதிகமாக இருக்கும். அடுத்து மருதம் வந்து செந்நெல், வெண்ணெல். ஏன்னா இவங்க வந்து விளைவிக்கிறாங்க. உழவர்கள் அப்படின்னும் போது விளைவிச்சு வந்து என்ன பண்ணுவாங்க? நெல்லு தான் சாப்பிடுவாங்க. அடுத்து நெய்தல் அப்படின்னும் போது நெய்தல் வந்து என்னது? கடலும் கடல் சார்ந்த இடமும். அப்போ கடல் என்ன இருக்கும்? மீன், உப்பு தான் இருக்கும், மீன் தான் இருக்கும். அப்போ மீன், உப்பு, உப்புக்கு பெற்ற பொருட்கள். உப்பு வச்சு எந்தெந்த பொருள் அதிகமாக யூஸ் பண்ணலாம், அதை தான் என்ன பண்ணுவாங்க அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பாலைனும் போது சூறையாடல் வரும் பொருள். என்னன்னா பாலையில வந்து ஒரு பாலைவனம், பாலைவனத்துல என்ன நம்ம விளைவிக்க முடியும்? எதையுமே விளைவிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணா பாலைவனத்துல என்ன பண்ணுவாங்க? திருட்டு தொழில் தான் அதிகமாக இருந்தது சொல்றாங்க.
அடுத்து உணவு முடிஞ்சாச்சு. விலங்கு அப்படிங்கும்போது புலி, கரடி, சிங்கம் எங்க இருக்கும்? குறிஞ்சியில. ஏன்னா மலைப்பகுதியில புலி, கரடி, சிங்கம்லாம் அதிகமாக காணப்படும். முல்லைனா காட்டு பகுதியில முயல், மான், புலி இருக்கும். அடுத்து மருதம்னா என்னது? எருமை, நீர் நாய் தான். ஏன்னா மருத நிலத்துல என்ன இருக்கும்? எருமையும் நீர் நாய் தான் இருக்கும். வயல்ல எருமை தானே இருக்கும் அதிகமாக. அடுத்தது நெய்தல் நிலத்துல வந்து முதலை, சுறா. சுறாமீன் கண்டிப்பா கடல் தான் இருக்கும். முதலையும் நீர்ல தான் இருக்கும். அப்போ முதலை சுறா வந்து கடல்ல இருக்கும், ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த பாலைநிலத்துல வலி இழந்த யானை, வலி இழந்த யானை இருக்குமா. சரியா? அடுத்தது பூ அப்படின்னும் போது இது ரொம்ப முக்கியமானது. குறிஞ்சியில பூ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா காந்தல் மலர் அல்லது குறிஞ்சி மலர், குறிஞ்சி மலர் அல்லது காந்தல் மலர். முல்லை நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா முல்லை அல்லது தோன்றி மலர், முல்லை அல்லது தோன்றி மலர். அடுத்தது மருத நிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செங்கழுநீர் மலர், தாமரை மலர். தாமரை எங்க வருது பாருங்க, மருத நிலத்துல வருது. அடுத்தது நெய்தல வந்து தாழை மற்றும் நெய்தல், தாழை மலர், நெய்தல் மலர். அடுத்தது வந்து பாலைநிலத்துக்கு வந்து குரவம், பாதிரி மலர், குரவ மலர், பாதிரி மலர். ஓகேவா? அடுத்த மரம் அப்படின்னும் போது அகில் வேங்கை, கொன்றை கயா, காஞ்சி மருதம், புன்னை ஞாழல், இலுப்பை பாலை. இலுப்பை இது டிஃப்ரெண்டா இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பறவை அப்படின்னும் போது என்னென்ன? கிளி, மயில் வந்து எங்க இருக்கு? பறவை குறிஞ்சில. காட்டுக்கோழி, மயில் வந்து முல்லையில இருக்கு. நாரை, நீர்க்கோழி இன்னும் கீழே இருக்கு பொழுது. ஓகேங்களா? கிளி, காட்டுக்கோழி, மயில், நாரை, நீர்க்கோழி, அன்னம், கடற்காகம் எங்க இருக்கும்? கடல்ல தான் கடற்காகம் இருக்கும். அப்புறம் வந்து புறா பருந்து ஒரு வாட்டி TNPSC கேட்டிருக்காங்க. சரியா? அது பாலை நில பறவைகள் வந்து புறா பருந்து டெஃபினட்டாக கேட்டிருக்காங்க இதை. சரியா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஊர் அப்படின்னும் போது என்ன? சிறு குடி அப்படின்னு சொல்லுவாங்க. குடின்னு வந்தாலே அது குறிஞ்சி தான் வரும். பாடி, சேரி அப்படிலாம் வந்தாலே அது எதை குறிப்பிடும்? முல்லை தான் குறிப்பிடும். ஓகே. பேரூர், மூதூர் அப்படின்னா மருத நிலம். பட்டினம், பாக்கம் ஊருக்கு சாரி கடலுக்கு ஓரமாக இருக்கக்கூடிய பேரூர் வந்து பட்டினம்னும், சிற்றூர் வந்து பாக்கம்னு சொல்லுவாங்க. இப்போ நுங்கம்பாக்கம், நம்ம மதராசப்பட்டினம்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி. அடுத்தது வந்து பாலை நிலத்துல ஊர் என்ன சொல்லுவாங்க? குறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நீர், பறை, யாழ் இதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சீங்க. யாழ் கொஞ்சம் முக்கியமானது. யாழ், பறை கூட வந்து ஒரு சிலது. இப்போ தொண்டகப்பறை குறிஞ்சியில் வரும். ஏறுகோட்டு பறை வந்து முல்லை. மணமுழா, நெல்லரிக்கிணை வந்து எதில் வரும்? மருதம். மீன் கோட்பறை வந்து நெய்தல். துடி என்பது துடி எனும் பறை பாலைவனத்தில் இருக்கும், முக்கியமானது. இது ஒரு வாட்டி துடிப்பறை மட்டும் கேட்டிருக்கான்னு நினைக்கிறேன். அடுத்து யாழ் என்பது குறிஞ்சி யாழ், முல்லை யாழ், மருத யாழ், பாலை யாழ். இது தேவையில்லை. இது விளரி யாழ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. விளரி யாழ் எது இருக்கும்? நெய்தலுக்கு வரும், ஞாபகம் வச்சுங்க. ஓகே, விளரி யாழ் எது இருக்கிறோம்? நெய்தலுக்கு வரும். அடுத்தது பண் அப்படின்னும் போது குறிஞ்சி பண், முல்லைப்பண், மருதப்பண், செவ்வழிப்பண், பஞ்சுரப்பண் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இது குறிஞ்சிப்பண், முல்லைப்பண், மருதப்பண், செவ்வழிப்பண், பஞ்சுரப்பண். ஓகேவா? இதில் வந்து செவ்வழிப்பண் ஒரு வாட்டி கேட்டான்னு நினைக்கிறேன். சரியா? இந்த கருப்பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஒவ்வொரு எக்ஸாம்ல கேட்டுகிட்டே இருப்பாங்க. அடுத்து தொழில் அப்படின்னும் போது தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல். ஏன்னா மலையில என்ன இருக்கும்? மலை தேன் தான் இருக்கும். அப்போ தேன் எடுத்தா அவனுடைய தொழிலாக இருக்கும். அடுத்து ஏறு தொழுதல், நிறை மேய்த்தல். ஏன்னா காட்டில் என்ன பண்ணுவாங்க?
காட்டில் வந்து நம்ம மாடு தான் மேய்க்க முடியும். சரியா? அப்போ அப்படின்னு என்ன வரும்? மேய்த்தல், மேய்த்தல் தொழில். அடுத்தது வந்து மருத நிலத்துல நெல்லறிதல், களை பறித்தல். ஏன்னா மருத நிலத்து உழவர்கள், உழவர்கள்னா சொல்லுவாங்க பயிர் விதைப்பாங்க. பயிர் வச்சா களை எடுக்கிறது, நெல் எறிதல், இந்த வேலை தான் பண்ணுவாங்க. அடுத்து கடல்ல என்ன பண்ணுவாங்க? மீன் பிடித்தல் தான் செய்வாங்க. மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். அடுத்தது இவங்க வேலை என்னது? வழிப்பறி, நிறை கவர்தல். நிறைனா என்னதுன்னா பசு வந்து கவர்ந்து அதான் திருடிட்டு வர்றது. இதெல்லாம் வந்து பாலைநில மக்களோட வேலை. ஓகேவா? இதை வந்து அவங்க ஒரு தொழிலாகவே செஞ்சிருக்காங்க பாருங்க. ஓகேவா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா முதற் பொருள் கருப்பொருள் முடிஞ்சிச்சு. உரிப்பொருள் நமக்கு இந்த புக்கில் இல்லை. சரியா? இருந்தாலும் நான் அதை எடுத்து வச்சிருக்கேன், அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதையும் நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதற் பொருள் கருப்பொருள் பார்த்தாச்சு. இப்போ உரிப்பொருள்னா என்னன்றதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே, உரிப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒரு அதான் அந்த ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடியது, மக்களோட ஒழுக்க நெறிகளை பற்றி சொல்லக்கூடியதான் அது என்ன சொல்லுவேன்னா உரிப்பொருள் அப்படின்னாங்க. குறிஞ்சி வந்து என்னன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். ஓகே, அது புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். பாலை என்பது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஓகே, பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். முல்லை என்பது இருத்தலும் இரத்தல் நிமித்தமும். இருத்தலும் இருத்தல் நிமித்தலும். ஓகே, இது முல்லை நிலத்துக்கு. மருதம் வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும் மருத நிலத்துக்கு. நெய்தல் வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இது நெய்தல் வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இது ஒரு அடி பொருத்தல கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுங்க. குறிஞ்சி வந்து புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். பாலை வந்து பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். முல்லை வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம் வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல் வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். சரியா? ஓகே ஓகே, அது என்ன அர்த்தத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. புணர்தல்னா வந்து ஒன்று சேர்தல். ஓகேவா? இருத்தல் அப்படின்போது பிரிவை பொறுத்து இருத்தல். இருத்தல்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தம் வந்து பிரிவை பொறுத்து இருக்கிறது. ஓகேவா? அடுத்தது ஊடல் அப்படிங்கும்போது தலைவன் தலைவி மீது கோபம் கொள்ளதான் அந்த ஊடல்னு சொல்லுவாங்க. ஓகே, அது அந்த நெறியை கொண்டிருப்பாங்க. இரங்கல் அப்படிங்கும்போது பிரிவு தாங்காது தலைவி வருந்துதான் இரங்கல். இரங்கல் செய்தின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான். ஓகேவா? இது நெய்தலத்துக்கு. பிரிதல், தலைவன் தலைவியை விட்டு பிரிதல் வந்து பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஓகேவா? புணர்தல் குறிஞ்சி, இருத்தல் வந்து முல்லை, ஊடல் வந்து மருதம், இரங்கல் வந்து நெய்தல், பிரிதல் வந்து என்ன வரும்? பாலை. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரி கரெக்ட் தான். இதோட இந்த வீடியோ பற்றி நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம வந்து அந்த அகப்பொருள்லாம் என்னன்றதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோ பற்றியில் புறப்பொருள்லாம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.